Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும் என பொதுவான நமது ராசி பலன்கள் மூலமாக இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம். ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்தந்த ராசிக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்கள் ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். ஒருவேளை நீங்கள் உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்க்க விரும்பினாலும் சரி, அல்லது மற்ற குடும்ப உறுப்பினர்களின் ராசி பலன்களை பார்க்க விரும்பினாலும் சரி, கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் அனைத்து விதமான ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் இரண்டு முக்கியமான விஷயங்களை கடைபிடிக்கணுங்க. இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். மற்றவர்களுக்கு மனசார கூட எந்த தீங்கும் நினைக்கக்கூடாது. இந்த இரண்டையும் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா சித்தர்கள் வாக்கின்படி கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்று நீங்கள் சிறப்பாக வாழ்ந்திட முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போது போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 27ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது மிகச்சிறந்த கிரக அமைப்பாக இன்றைய தினம் ராசியை 7ஆம் இடத்தில் உள்ள சுக்கிர பகவான் பார்த்து கொண்டுள்ளார். இது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்பின் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மிகப்பெரிய பணக்காரர் செல்வந்தர்களுடைய ஒத்துழைப்பு இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்பதால் அதன் மூலமாக உங்களது வாழ்வு சிறப்படக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. வாழ்வு சிறப்படைவதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் பெருகும். ஆனந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைது. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக மனமகிழ்ச்சிகள் உண்டு. இன்றைய தினம் அலைச்சல்களுக்கு ஏற்ப நல்ல ஆதாயம் இருக்கிறதுனால பயணங்களை தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினம் அதிகாலையிலேயே உங்களுக்கு ஆச்சரியப்படத்தக்க வகையில் நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. நாள் முழுக்க அந்த செய்திகள் மூலமாக மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு கேட்ட சலுகைகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுனால அலுவலக பணிகள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாகவே இன்றைய தினம் அமையும். ஆரோக்கியத்தை பத்தி நீங்க கவலையப்பட தேவையில்லைங்க நண்பர்களே. இன்றைய தினம் நிதி ரீதியாகவும் நீங்கள் ரொம்ப வலுவாக இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நண்பர்கள் இன்றைய தினம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க, ஆதரவாக பேசுவாங்க. ஆனால் நீங்கள் பேசுறது மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். வார்த்தை பயன்பாடுகளில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் நண்பர்களே. தவறாக வார்த்தைகளை பேசிவிட வேண்டாம். காதல் விவகாரங்களில் சில தவறான புரிதல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. எனவே எந்த விதமான ஒரு பிரச்சனை வந்தாலும் என்ன விஷயங்கள் புரிதல் என்ன தவறு இருக்கு அப்படின்றத நீங்க ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அவசியம். அதற்காக உங்களது மனம் கவர்ந்தவருடன் நீங்கள் ஒன்றாக அமர்ந்து பேசலாம். புதிய பிளான் பண்றதுக்கு கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுடைய முயற்சிகள் பற்றி நீங்கள் கலந்து பேசுவது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் உங்களது புதிய முயற்சிகள் காரணமாக உங்களை பார்ட்னர் வந்து நல்லா மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
இன்றைய தினம் நீங்கள் தனிமையில் இருக்க விரும்புவீங்க. ஆனால் இன்னைக்கு இந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாகவே இருக்கு நண்பர்களே. இந்த நாள் உங்கள் இதயம் வந்து அமைதியாக இருக்காது. ஆனாலும் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் நீங்கள் ஈடுபாடுகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு காரியங்கள் வந்து சந்தோஷம் தரக்கூடிய காரியங்களில் இன்றைய தினம் ஈடுபடலாம். அதன் மூலமாக இந்த குறையை நீங்கள் போக்கிக் கொள்ள முடியும். இன்னைக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் நிறைந்த நாளாகவே இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில் அமையுங்க. ஆனால் உங்கள் மனம் கவர்ந்த காதலரோட உடல்நிலை காரணமாக கொஞ்சம் உங்களுக்கு வருத்தங்கள் ஏற்படலாம். ஆனால் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இல்லை நண்பர்களே. இன்றைய தினம் சூப்பரான ஒரு நாளாகவே உங்களுக்கு பெரும்பாலான விஷயங்கள் நடக்கிறதுனால சந்தோஷங்கள் அதிகரிக்குங்க. கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாம் கொடுத்து முடித்து மனநிறைவு பெறக்கூடிய யோகம் இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கியங்களும் வசூலாகுங்க. கூட்டு வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக விவாதங்களை தவிர்த்து விட்டால் கண்டிப்பாக நல்ல நாளாக உங்களுக்கு அமையும். உங்க பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் அதற்கேற்ப ஆதாயம் உண்டு. குடும்ப உறுப்பினரோடு சேர்ந்து வெளியூர் பயணங்கள் சென்று வருவீங்க. அது மூலமா சந்தோஷம் அதிகரிக்கும். ஆடம்பரமான சில பொருட்களை வாங்கி ஆகணும்ட்டு ரொம்ப ஆர்வமா இன்னைக்கு இருப்பீங்க. சிறு சிறு மாறுதல்கள் மூலமாக உங்களது வியாபாரத்துல நல்ல மாற்றங்களை உங்களால் உண்டாக்கி கொள்ள முடியும். இனி ஆக்கப்பூர்வமான நாளாக இன்றைய தினம் கண்டிப்பா உங்களுக்கு அமைதி நண்பர்களே.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலில் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டுறது மூலமாக இரண்டு விதமான பெனிஃபிட் உண்டுங்க. என்னன்னா நமது பொதுவான rasi palangal சிறந்த வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களுக்கு தினசரி கிடைக்கப்பெறும். அது உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வர்றதுக்காக நீங்கள் நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, நமக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையுங்க. இந்த வீடியோ உங்களுக்காக தான் மேக் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கணும்னு நினச்சாலும் சரி, இந்த நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது எங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த இரண்டு விஷயங்களுக்காக நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்படி நீங்களும் பலனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் கிரீன் கலர் யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் 3 இன்னைக்கு உங்களை அதிர்ஷ்டம் எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் ஆடம்பரமாக இருக்கணும்னு ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. சில ஆடம்பரம் தரக்கூடிய பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு. அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். எந்த விதமான அலட்சிய போக்கும் உங்களது கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்களை இன்னைக்கு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்குங்க. குடும்ப உறுப்பினரோடு சேர்ந்து வெளியூர் பயணங்கள் சென்று வருவீங்க. ஆனாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லைங்க. உங்களுக்கு அலைச்சலுக்கு ஏற்ப ஆதாயம் கிடைக்கிறதுனால மன திருப்தி ஏற்படும். பூர்வீக சொத்துக்களை நீங்க வாங்குறதோ அல்லது விற்கிறதோ அதுக்கான முயற்சிகள் மேற்கொண்டீங்கனாலும் அதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் எதிரும் இருக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் உத்திரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு ஆக்கம் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க. நிறைய விஷயங்கள் கிரியேட்டிவா இன்னைக்கு திங்க் பண்ணுவீங்க. தொழிலில் நீங்க சின்ன சின்ன மாறுதல்கள் கிரியேட்டிவா செஞ்சு அதன் மூலமாக மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அதற்கான சுச்சுவேஷன்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக அமையுது. கூட்டாளிகளுடன் உங்களுக்கு தேவையில்லாத விவாதங்களை மட்டும் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா கூட்டு வியாபாரம் இன்றைய தினம் ஸ்மூத்தா போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நம்ம இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு தான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டுட்டு போங்க.
ஏன்னா இந்த வீடியோக்கு எங்களுடைய டார்கெட் 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது. ஸோ அந்த 1 மில்லியன் லைக்கை உங்கள் தயவு இல்லாமல் நாங்கள் அடைய முடியாது. அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி வர்றது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலமாக எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமையும் நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால நமது புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனடியாக பெற முடியும் நண்பர்களே. எனவே உங்களது கருத்துக்களையும் தாராளமாக பதிவிடுங்கள். உங்களது கருத்துக்கள் மூலமாக எங்களுக்கு வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எனவே அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்குங்கிறதுனால தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைந்திருக்கிற புதிய வீடியோவில் நாளைய தின வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.